Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட mayan senthil அவர்கள் இருக்காரு. இன்னைக்கு நிகழ்ச்சியில ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். லாஸ்ட்டாக நம்ம ஒரு 2 வீடியோ போட்டிருந்தோம். அது மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பு இருக்கு. தொடர்ந்து ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில எட்டி குச்சி அப்படின்ற ஒரு விஷயம் பத்தி எங்களுக்காக சொல்லுங்க. முதல்ல அப்படின்னா என்ன சார்?
எட்டி குச்சின்னா நிறைய பேருக்கு, சில பேருக்கு தெரியறதில்ல. அந்த காலத்தில் உள்ள மக்களுக்கு தெரியும். எட்டி குச்சி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாக்கா எட்டி மரம். நம்ம எப்படி கருங்காலி மரம், செங்காலி மரம் இருக்கோ அதுமாதிரி எட்டி மரம்னு ஒன்று இருக்குது. எட்டி மரம்னு ஒன்று இருக்குங்கிறது யாருக்குமே தெரியாது.
ம்
அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா எட்டி மரம் இல்லாத வீடே இருக்காது.
ம்
சின்ன தொட்டியில் கூட வளர்த்துருவாங்க. எட்டி குச்சி, அதாவது சமூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. டோட்டலாக காய் தழை, இலைத்தழை, வேர், பட்டைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணம். ஸோ என்ன பண்ணுவாங்க, எட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் எட்டி நிற்கும்.
ம்
அப்படி கூட எடுத்துக்கலாம். ஆனால் ஆக்சுவலி அதோட குணாதிசயங்களும் குணநலங்களும் வேறு வேறு இருந்தாலும் அது வந்து அந்த காலத்தில் சொல்லுவாங்க, அப்பா எப்போ எட்டி குச்சி கொண்டு வந்து வைப்பா, எல்லா பிரச்சனையும் எட்டி போயிடும்.
ம்
குழந்தைங்க பயந்துருதா, பெரியவங்க பயப்படுறாங்களா, கெட்ட கெட்ட கனவு வருதா, மருந்தாக நான் அப்புறம் சொல்கிறேன். மகத்துவமாக ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, எட்டி குச்சி, நார்மலாக எட்டி குச்சி, எட்டி வேர், எட்டி கொட்டை, இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, எட்டி கொட்டையை என்ன பண்ணுவாங்க, ஒரு வெள்ளை துணியில் ஒரு 12 கணக்குலேயோ இல்லைன்னா 24 கணக்குலேயோ இல்லைன்னா 108 கணக்குலேயோ கவுண்ட் பண்ணி என்ன பண்ணுவாங்க, கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் வச்சுட்டு வீட்டில் வச்சுருவாங்க.
ம்
எப்போது பயந்து ரொம்ப ப்ராப்ளம் இருக்கிறவங்க வீட்டில். அப்போது இந்த மாதிரியான அந்த விதைக்கு அவ்வளோ பெரிய ஒரு சக்தி உண்டு, குச்சிக்கு சக்தி உண்டு. இந்த மாதிரி நம்ம வந்து கட்டி மூட்டை மாதிரி வச்சுட்டாங்கனாலே போதுமான விஷயம், அந்த வீட்டில் நெகட்டிவிட்டி இருக்காது. ஸோ அதான் சொல்லுவாங்க, எப்பேற்பட்ட பிரச்சனையும் எட்டி நிற்கும். அதனால தான் எட்டி குச்சி இருக்கிற வரைக்கும் நீ கவலையப்படாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த காலத்துலலாம் கீத்து கொட்டாய் இந்த மாதிரி தான் இருக்கும். என்ன பண்ணுவாங்க, ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு சின்ன குச்சியை சொருகி வச்சுருப்பாங்க.
ம்
எட்டியோடைய இலை, குச்சி, வேர் மூணையும் எடுத்து தாயத்தா சுக்கி அந்த குழந்தைங்களுக்கு போட்டிருக்காங்க, பெரியவங்களுக்கு போட்டிருக்காங்க. இது வந்து பிரச்சனைகளை மட்டும் தள்ளி வைக்கிறதும் கிடையாது, பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான அட்ராக்ஷன் பவரும் உண்டு.
ம்
எப்படி கருங்காலி ரொம்ப ஸ்பெஷலாக இன்றைக்கி தான் தெரியுது. அந்த காலத்தில் இந்த கருங்காலி போடலாமா வேணாமான்றது ஒரு பெரிய சர்ச்சை இருக்குது.
ம்
அந்த காலத்தில் குழந்தை பிறந்த உடனே போடுற தொட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தேக்கு மரமாக இருக்கும், இல்லை சந்தன மரமாக இருக்கும். அங்கே அப்போல்லாம் சந்தனம் நிறையா கிடச்சி சந்தன மரமாக இருக்கும், இன்னொன்று எட்டி மரமாக இருக்கும்.
ம் ம்
ஏன்னா சின்ன குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, திடீர் திடீர்னு தூக்கி தூக்கி அழுதுருன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க, எட்டி மரத்தில் வந்து என்ன பண்ணுவாங்க, தொட்டில் கட்டியிருப்பாங்க. எட்டி ரெண்டு தூண் பார்த்திங்கன்னா எட்டி மரமாக இருக்கும், நடுவில் இருக்கக்கூடிய ஆடுறது வந்து பார்த்திங்கன்னா தேக்காக இருக்கும், இல்லைன்னா கருந்தேக்குன்னு சொல்லுவாங்க, அதை வச்சுருப்பாங்க மேட்ச் பண்ணுறதுக்கு. இல்லைன்னா இந்த இது தொட்டி வந்து எட்டி மரத்தில் இருக்கும், இல்லைன்னா தேக்கு வந்து ஸ்டாண்டில் இருக்கும். ஆக ரெண்டுலேயுமே இருக்கும். படுக்கிற கட்டிலில் கூட பார்த்திங்கனாக்கா நிறைய தேக்கில் செஞ்சுருப்பாங்க, அந்த சின்ன சின்ன டிசைன்ஸ்லாம் எட்டி குச்சியில் வச்சுருப்பாங்க. ஸோ காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா கம்பைன் வுட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதான் எட்டி மரம் ஒருத்தவங்க வீட்டில் அவசியம் இருக்கணும். எட்டி பட்டை, இந்த எட்டி பட்டையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தீர்க்க முடியாத மனோவியாதி.
ம்
எட்டி பட்டை இருக்குது பார்த்தீங்களா, கொட்டை கிடையாது, பட்டை. இந்த பட்டையை தூள் செய்து ஒவ்வொரு சிட்டிகையாக உள்ளே எடுத்து சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னு கேட்டிங்கனாக்கா மனோவியாதி, மனக்குழப்பம், ஸ்ட்ரெஸ்ஸு, எப்பேற்பட்ட விஷயங்களும் பார்த்தீங்கன்னாக்கா கிளியர் ஆகும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து இன்றைக்கி திங்கக்கிழமை எடுக்கிறாங்க இல்லையா, ஒவ்வொரு சிட்டிகையாக சண்டே வரைக்கும், அவ்வளோதான். ஒரு மாதத்துக்கு 10 டேஸ் வரைக்கும் இது எடுத்தாலே போதும், அதுக்கப்புறம் தேவையில்லை. ஏன்னா அவ்வளோ பெரிய நெகட்டிவிட்டி, ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, ஏதோ எனக்கு நெகட்டிவிட்டி ஏதோ தாக்குன மாதிரி இருக்கிறவங்களாம் அந்த எட்டி தூள் இருக்கு இல்லையா, எட்டி மரத்தோட பட்டை, கொட்டை கிடையாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பட்டைக்கு அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. இந்த பட்டையை கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்கனாலே போதும், சும்மா ஜஸ்ட்டு ஒவ்வொரு சிட்டிகை அவ்வளோ சூப்பராக தூக்கம் வரும், டென்ஷன் இருக்காது. அதே மாதிரி நெகட்டிவிட்டியாக எனக்கு வயிற்றில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு ஏதோ எதிரிகள் வச்சுட்டாங்கன்னு சொல்லி பயந்துட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, வயிற்றில் மருந்து இருக்குது, அந்த ஒரு பேட்டர்னில் கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த எட்டி பட்டையை வந்து என்ன பண்ணணும், நல்லா தூள் பண்ணி கொஞ்சமாக ஒவ்வொரு சிட்டிகை எடுத்து வந்தாங்கனாக்கா இந்த பிரச்சனைகள் இருக்காது. அதனால தான் எப்பேற்பட்ட அது மருத்துவமாக இருக்கட்டும், மகத்துவமாக இருக்கட்டும், எட்டி கொட்டையாக இருக்கட்டும், பட்டையாக இருக்கட்டும், குச்சாக இருக்கட்டும், வேராக இருக்கட்டும், வேர்பட்டையாக இருக்கட்டும், அதை சமூலம்னு சொல்லுவாங்க. மொத்தமே எடுத்து சின்னதாக ஒரு முடிச்சு கட்டி நம்ம வீட்டில் ஏதோ ரூபத்தில் எங்கேயோ வச்சோம்னு கேட்டிங்கனாக்கா வீட்டில் நெகட்டிவிட்டி இருக்காது, மற்றவங்களோட எதிரியோடைய பார்வை சூழ்ச்சி இருக்காது. ஸோ வீடு வீடாக சுத்தமாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த ஒரு பிரச்சனை. இந்த கட்டை இருக்கிற வீட்டில் பார்த்திங்கன்னா மனோவியாதிகள் இருக்கிறவங்க, குழப்பத்தில் இருக்கிறவங்க, ஒரு டிசிஷன் எடுக்க முடியாதவங்களாம் நல்ல ஒரு இது சூப்பராக இருக்கலாம். இந்த எட்டி கட்டையை ஒன்று வாங்கி வச்சுட்டு கையில் வச்சுட்டு மெடிடேட் பண்ணலாம். கையில் வச்சுட்டு அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத வந்து நம்ம மனசால் நினச்சாலே போதுமான விஷயம், இது ஆக்டிவேட் ஆகும். ரொம்ப குழப்பமாக இருக்குப்பா, எனக்கு தூக்கமே வரதில்லை, டென்ஷனாக இருக்குங்கிறவங்க இந்த தலைவாணி கடியில் ஒரு சின்ன ஒரு குச்சி எடுத்து தலைவாணி கடியில் வச்சு படுத்தாங்கனாக்கா நல்ல தூக்கம் இருக்கும். இந்த குழப்பங்கள் விரைவில் தீரும். ஏன்னா அந்த கட்டையிலேருந்து வரக்கூடிய எனர்ஜி இருக்குது பாருங்கள், அது அப்படியே காற்றலையோடு சேரும்போது அவங்களுடைய மைண்டு, நான் தூங்குறாங்க, சுவாசம் படும்போது அந்த எனர்ஜி உள்ளே போகும். ஸோ அப்போ என்ன ஆகுனா அந்த அவங்களுடைய டோட்டலாக தூங்கும் போது தான் இது நடக்கணும், இது செய்யணும், இதெல்லாம் ஒவ்வொரு ஆசைகளும் மனசுக்குள்ளே பதிஞ்சிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கான்சியஸ்லேருந்து சப்கான்சியஸ்குள்ளே போய் நிற்கும். ஸோ சப்கான்சியஸில் இருக்கக்கூடிய தூக்கத்தில் இருக்கும்பொழுது இந்த எனர்ஜி இருக்குது பார்த்தீங்களா, இந்த எட்டி அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. பிரச்சனைகளை எட்டி வைக்க தூக்கி அந்த சைடு வந்துட்டாலும் நமக்கு மிகப்பெரிய சக்தியையும் நம்மளோட நினைக்கிறதையும் எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் அந்த காலத்தில் இவ்வளோ விஷயத்தையும் பயன்படுத்தினாங்க.
ஓகே, இந்த எட்டி குச்சிக்கு இவ்வளோ பயன்கள் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா? வீட்டிலே ஆகட்டும், இல்ல மருத்துவ பலன் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இது பயன்படும்னு சொன்னீங்க. இது எங்க கிடைக்கும் சார்? எங்க இருந்து வாங்கலாம்?
எட்டி மரம் வந்து இப்போதைக்கு பார்த்திங்கன்னா யாருக்குமே பெருசாக தெரியுதில்லைன்னு சொன்னால் ரொம்ப ரேராகவும் இருக்குது. நம்ம நாட்டு மருந்து கடையில் கேட்டாலே கிடைக்குது. ஒரு வேளை கிடைக்கலன்னா சொல்லி வச்சு எனக்கு இதுமாதிரி எட்டிக்கு பட்டை தேவைப்படுது, எனக்கு வந்து அதோட மரம் தேவைப்படுதுன்னா எனக்கு ஈஸியாக கிடைச்சி கொண்டு வரதுக்கு ஆள் இருக்காங்க. முன்னாடி தான் ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. இன்றைக்கி எல்லாமே ஹெர்பலைஸ் ஆகிடுச்சு. நிறைய பேர் வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய முன்னாடி முன்னோர்கள் பயன்படுத்தின சில விஷயம் தேட ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள்.
Back to organic.
Back to organic வந்துட்டாங்க. ஒவ்வொரு நாட்டு மருந்து கடையிலையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட்டம் இருக்கும், முன்னாடி இருக்கவே இருக்காது.
ம்.
நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா என்னப்பா பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால், நான் வந்து நாட்டு மருந்து கடை வச்சுருக்கேன்னு சொன்னாக்கா, அப்படியா, ஏன் வேறு வேலையே இல்லையா, வேறு கடையை வைக்கலையான்னு கேட்டுட்டு இருந்த காலம் போய் இன்றைக்கி ஜெய்ஜாண்டிக்கா லைட்டு போட்டு நீங்கள் இந்தியன் நாட்டு மருந்து கடை எப்படி முன்னாடி வந்து எல்லா மெடிக்கல் ஷாப் இருந்துச்சோ அந்த மாதிரி இன்றைக்கி வந்து பெருமையாக போட்டிருக்காங்க.
ம்.
இன்றைக்கி ஒரு ஸ்ட்ரீட்டில் 2 கடை வந்துருச்சு.
இன்றைக்கி நான் வந்து ஏதாவது பண்ணணும்னு நினைக்கும் போது ஏன்ப்பா ஆர்கானிக்காக ஏதாவது பண்ணலாமே, நிறையா சாதாரண வார்த்தை.
ம் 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 ம்
இன்றைக்கி காரணம் என்னென்னா மக்கள் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் கூட்டம் இப்படியே பார்த்துட்டே வந்தீங்கன்னாக்கா இந்த நாட்டு மருந்து கடையில் இருக்கிற கூட்டத்தை பார்த்தீங்கன்னாக்கா சந்தோஷமாக இருக்குது. அவ்வளோ பேர் வந்து நிற்கிறாங்க, வெயிட் பண்ணுறாங்க.
ம் ம்
முன்னாடி 1-2 பேர் அப்படி தான் இருக்குது, பார்த்துருக்கலாம். இந்த மக்களுக்கு இப்போ புரிதல் வந்து வந்துருச்சு. அப்போ நாட்டு மருந்து கடையில் கேட்டாலே இந்த கட்டை கிடைக்கும், கொஞ்சம் சொல்லி வச்சு வாங்கலாம். ஏன்னா இது ரொம்ப ரேர்னு அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒருத்தவங்க வீட்டில் அவசியம் அந்த எட்டி குச்சி இருந்துச்சுனாக்கா தெய்வங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த குலதெய்வம்லாம் வீட்டுக்குள்ளே வரலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்
ஏன்னா நெகட்டிவிட்டி உள்ளே இருக்கும்போது தெய்வங்கள் வராது. இப்போ நெகட்டிவிட்டி எட்டி போயிடும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தெய்வங்கள், நம்முடைய குல தேவதைகள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அழகாக வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. ஒரு கம்ஃபர்ட், யாருக்காக இருந்தாலும் ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ஃபர்ட் கொடுக்கணும்.
ம்
நீங்கள் வந்து ஒருத்தவங்க வீட்டில் உங்களுக்கு பிடிக்காத வீட்டில் போய் எவ்வளோ நேரம் இருப்பீங்க? நீங்கள் போனீங்க, அந்த வீட்டில் ஒரு பேட் ஸ்மெல் இருக்குது, நான் ஏதாவது முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லி கிளம்பிடுவீங்க.
ம்
ஆனால் அந்த இடத்துல ஒரு ஃப்ராக்ரன்ஸு, பேசக்கூடிய ஆட்கள், அந்த வீட்டில் ஒரு ஈர்ப்பு இருந்துச்சுனாக்கா இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலான்ட்டு உட்காந்துருப்பீங்க. அதுமாரி தான் நம்ம தெய்வத்துக்கும் ஒரு கம்ஃபர்ட் கொடுக்கணும். அவங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் இருந்துச்சுனாக்கா எப்படி நம்ம வீட்டில் ஒரு தெய்வம் வாசிக்கும்?
ம்.
அப்போது நம்ம சுவாசிக்கிற ஒவ்வொரு விஷயமும் வேஸ்ட் ஆகிடும். ஸோ தெய்வங்களோட அனுகிரகங்களோடு இருக்கணும்னாக்கா எட்டி குச்சி வீட்டில் இருந்துச்சுனாக்கா எல்லா பிரச்சனைகளையும் காது தூரம் எட்டி ஓடி போகும் என்பதே முன்னோர்களுடைய கருத்து.
ஓகே. இப்போ நீங்க எட்டி பட்டை வந்து நம்ம தூள் செய்து எடுத்துக்கலாம். குச்சி வந்து வீட்ல வாசல்ல சொருகி வைக்கலாம். கண் திருஷ்டிக்கு, பில்லி சூனியம், ஏவல் இந்த மாதிரியான விஷயம் தீர்க்கறதுக்கு பயன்படும் சொன்னீங்க.
ஆமாம்,
இதனுடைய வேர் பத்தி சொல்லுங்க சார். இது எதற்காக பயன்படுது?
வேர் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயந்தான். அதுவும் மருத்துவ குணம் கொண்டது தான். அந்த வேரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்டேக் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதே வேர் தான். அந்த வேரை மட்டும் வெட்டிப்பட்ட வேர் மட்டும் நம்ம கலெக்ட் பண்ணி எடுத்து வந்து வச்சுட்டு தாயத்தை எடுத்து போடணும். அதை உள்ளே எடுக்க தேவையில்லை. எப்படி இப்போ ஒரு கேப்சூல், இந்த டியூப் மாத்திரையை போட்டுன்னு உள்ளே போடுறோம், இன்னொரு கேப்சூல் வருது, அந்த கேப்சூல் தான் நம்ம வெளியில் போடுற தாயத்து. தாய அத்து அப்படின்னு கேட்டிங்கனாலே எல்லாருக்கும் பா தாயத்தெல்லாம் பற்றி பேசுகிறாருப்பா தாயத்தை. அதான் அன்றைக்கி ஒருத்தவங்க கேட்டாங்க, நம்ம ஒரு கடுகு இருக்குது, அதை என்ன எதில் வைப்போம்?
ஒரு பாட்டில்ல போட்டு வைப்போம்.
ஏன் அதை சும்மா வைக்க வேண்டியது தானே, அது உருண்டு போயிடும். அப்போ ஒரு பாட்டில்னு வச்சாங்க. ஸோ நம்ம உடம்போடு ஒட்டி இருக்கக்கூடிய அவுட்டர், அதாவது இன்னர் அவுட்டர்னு சொல்லுவாங்க. இன்னருக்கு நீங்கள் கேப்சூலாக உள்ளே போடுறீங்க, அது என்ன ஹெர்பல் வேணாலும் உள்ளே போட்டால் வேலை செய்யும். அதே மாதிரி கேப்சூல் தான் தாயத்து. அந்த ஒரு டப்பா தேவைப்படுது, அது நம்ம தொங்குறதுக்கு ஒரு சின்ன ஒரு செயின் தேவைப்படுது, அதுக்கு ஒரு காது தேவைப்படுது, அப்புறம் கயிறு கட்டி உள்ளே போட்டுக்கிறாங்க. இது வெளியிலேருந்து நம்ம உடம்போடு சேர்ந்து ஒர்க் பண்ணும். சப்கான்சியஸ் மாரி, கான்சியஸ் சப்கான்சியஸ், கான்சியஸில் வேலை செய்யக்கூடியது தான் தாயத்து. எட்டியோட வேர் வந்து பார்த்திங்கனாக்கா தாயத்தில் போட்டு வச்சோம்னா இந்த பயந்த சுபாவம். அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா யாராவது காதில் பேசுகிற மாதிரியே இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது வந்து பார்த்திங்கனாக்கா ஹாலோஜினேஷன், அது இமேஜினேஷன் மாதிரி ஹாலோஜினேஷன் ரொம்ப ப்ராப்ளம் இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்குது. காரணம் ஸ்ட்ரெஸ்ஸில் என்ன பண்ணுறாங்க, அடுத்த லெவலில் வந்து இதான் அவங்களுடைய இது பிரெயின் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து இது சுந்தர்னு ஒருத்தர் இருக்கிறார். இந்த சுந்தர் வந்து இந்த பிரெயின் இப்படி இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. அவர் ஏதோ காரணத்தில் பயந்துருந்தாருன்னா டக்குன்னு ரெண்டாக பிரிஞ்சிடும், ஸ்பிளிட் பர்சனாலிட்டி. அவரே தான் சுந்தர் 1 சுந்தர் 2வாக மாறிடுவார். அப்போ என்னாகும், சப்கான்சியஸ் உள்ள மைனஸில் பயந்ததுனால மைனஸ் தானே, அப்போ என்னாகும் எல்லாமே நெகட்டிவாக காட்டும். ஹாலோஜினேஷன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு விஷயம் நம்ம ரெண்டு பேரும் இடத்துல ஒன்றுமே இருக்காது, ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூளை ஒரு உருவத்தை காட்டும், பயத்தை காட்டும். அவங்களுக்கு லைவாக பார்க்குற மாதிரியே இருக்கும்.
ம்
ஒரு இன்னொரு இப்போ நான் பேசுறது உங்களுக்கு கேட்குது இல்லையா, இன்னொருத்தவங்க பேசுறது அவங்களுக்கு மட்டும் நல்லா கேட்கும். ஏன்னா அந்த மூளை தான் அது க்ரியேட் பண்ணுது. கதை, திரைக்கதை, வசனம் எல்லாமே இந்த மூளை தான் வந்து ரெடி பண்ணி கொடுக்குது. அவங்க சொல்லுவாங்க, அப்பா அங்கே ஒரு உருவம் தெரியுதுன்னு சொல்லி காட்டுவாங்க, நமக்கு தெரியாது. அவங்கள்ட்ட பாருங்க தெரியுது, ஏதோ ஒரு உருவம் நீ பயமுறுத்துற மாதிரி நிற்கிது பாருன்னு கேட்டு சொல்லுவாங்க. அவங்களுக்கு லைவாக தெரியும். ஏன்னா அந்த ரெண்டாக பிரிஞ்சது இல்லையா, அவங்க அது உண்மையாகவே நம்புவாங்க. அது உண்மையாகவே இந்த மூளை வந்து லைவாகவே காட்டும். ஸோ அப்போ வந்து ஒரு நமக்கு தெரிகிற விஷயத்த அவங்களுக்கு ஏன் அது நமக்கு புரிஞ்சுக்கலன்னு சொல்லி நம்மளை வந்து டென்ஷன் ஆவாங்க. ஸோ இப்படிப்பட்டவங்களுக்குலாம் இந்த மாதிரி தாயத்தை போட்டாங்க அப்படி கேட்டிங்கனாக்கா, அந்த மூளைக்கு இரண்டாக பிரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, கேரக்டர்ஸ் ஸ்ப்ளிட் 1 ஸ்ப்ளிட் 2 ரெண்டாக பிரியுது பார்த்தீங்களா, இப்படி கொண்டு வரணும் மூளையை, அப்போ நார்மல் ஆகிடுவாங்க. இப்படி எப்போல்லாம் பிரியுதோ யாரோ காதில் அழுகுற சவுண்டு கேட்குற மாதிரி இருக்கும். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாரோ நம்மளே பேசிகிட்டு இருக்காங்களே, நம்மளை வாட்ச் பண்ணுற மாதிரியே ஃபீல் பண்ணுவாங்க. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த உருவம் தெரிகிற மாதிரி இருக்கும். ஒப்பாரி வச்சு 4 பேர் காதில் வச்சு அழுதா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஃபீல் பண்ணல, நிஜமாவே அவங்க காதில் கேட்கும். இது எல்லாமே இன்னர் சைடில் இருக்கக்கூடிய பிரெயின் வந்து அவங்களுக்கு வந்து பயமுறுத்தும். இது பயந்த சுபாவம்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பயந்தாங்குழித்தனம் அப்படின்னு நம்ம ஓப்பனாக சொல்லுவாங்க. இது டேர்மாக மெடிசனாக சொல்ல போனீங்கன்னாக்கா ஹாலோஜினேஷன் ஸ்ட்ரெஸ்ஸில் வரக்கூடிய விஷயம். சப்கான்சியஸ் பயந்துருச்சு அப்படின்னா அப்போ மைனஸ் ஆகிடும். அப்போ மைனஸ் ஆகிறதுக்கு என்னென்ன, ஒருத்தவங்களை பயமுறுத்துகிற விஷயம், மைனஸாக நடக்கிற விஷயம், ஒருத்தவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரி நினச்சி பயந்து போகிறது, நம்மக்கிட்ட நம்ம பிடிச்ச கேரக்டர் ஒருத்தவங்க இல்லாமல் போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு பயந்துடுறது, இப்படி எல்லாமே வந்து நிற்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மருந்தே கிடையாது மேக்ஸிமம். இது வந்து அவங்களா மாறினா தான் உண்டு. சின்ன விஷயம் தான் அப்படி பிடிச்சிருப்பாங்க, அதை கையை விரித்து ஃபுன்னு ஊற்றிட்டாங்கன்னா அதோட முடிஞ்சிருச்சு. ஆனால் விரித்து ஊத முடியாது அவங்களால, ஏன்னா சப்கான்சியஸ் கெட்டு போய் பயந்து போயிருக்கும். விரித்து ஃபு அவ்வளோதானே போட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு இந்த பிரச்சனையே. இப்படி இப்படி இருக்க டக்குன்னு ஒன்றா சேர்ந்துரும். ஆனால் இந்த எட்டி வேர் இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் அவங்க லாக்கெட்டாக போட்டிருந்தாங்க, இல்லை கூடையே வச்சுருந்தாங்க, இல்லை படுக்கும் போதே வச்சுருந்தாங்கன்னா இந்த ஹாலோஜினேஷன் காணாமல் போயிடும், ஸ்ட்ரெஸ்ஸு காணாமல் போயிடும். ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்க ரெண்டாக பிரிஞ்சிருக்கிற அந்த சிந்தனையும் சிந்தனையும் நார்மலாக்க வந்துடும். அப்போ எட்டியோடைய இது எவ்வளோ பயன் பாருங்க.
ஆமா.
அதனால தான் அந்த காலத்தில் மருத்துவமாகவும் மகத்துவமாகவும் ஒருத்தவங்களை குணாதிசயங்கள் மனம் நல்லா பாதிக்கப்பட்டவங்களுக்கு எட்டி வேர் தான், வெட்டி பட்டை தான், வெட்டியோடைய இலை கொட்டை, இது எல்லாமே இருந்துச்சுனாலே ஈஸியாக அவங்க வந்து ரெக்கவர் ஆயிடுவாங்க. இதுமாதிரி லாக்கெட்டாக தூக்கி தாயத்தாக போட்டுக்கலாம், இடுப்பில் போட்டு விட்டுடலாம். இந்த மாதிரி அதாவது பட்டையும் போடலாம், வேரும் போடலாம், இலை தலைகள் எல்லாம் போடலாம். கொட்டை டோட்டலாக டிஃப்ரெண்ட் வேறு, நம்ம அதை பற்றி யோசிக்கவே தேவையில்லை. கொட்டை வந்து எல்லாம் பாய்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அது வந்து அவுட் வெளிப்பூச்சிக்கு மட்டும் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இன்டேக் எடுக்கவே கூடாது எட்டி கொட்டை. எட்டி கொட்டைக்கும் பட்டைக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. பட்டையை யூஸ் பண்ணலாம் இன்டேக், ஆனால் கொட்டை யூஸ் பண்ணக்கூடாது. எட்டி கொட்டை எனக்கு பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை போட்டு நல்லெண்ணெயில் நல்லா காய்ச்சிட்டு வெளி உபயோகத்திற்கு மட்டும் முட்டியில் அந்த எங்கெங்கெல்லாம் பெயின் ஜாயின்ட் பெயின் இருக்குதோ அதை யூஸ் பண்ணாங்கன்னா அவ்வளோ சூப்பராக கேட்கும்.
ஓகே.
ஸோ இது கொட்டையோடைய பயன். வேர் பட்டைகள் தலைகள்லாம் இந்த மாதிரி மகத்துவம் மருத்துவம் ரெண்டுக்குமே சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு வீட்டில் அவசியம் எட்டி இலை தலை அது வேர் இருந்துச்சுனாக்கா அங்கே சந்தோஷம் நிகழும்.
நிச்சயமா. இன்னைக்கு நிகழ்ச்சியில மக்கள் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் இந்த எட்டி பட்டை, குச்சி, இந்த வேர்கள், இதை வச்சு என்னென்ன மாதிரியான பயன்கள் இருக்கு அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.